முத்தையா, உன்னை இந்த கதியில நான் பார்க்கணுமா? எல்லாம் என் தலை விதிடா, தலை விதி.
உன்னை இதுக்கு தான் வரவேணான்னு சொன்னேன். உடம்பு சரியில்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா கெட்ட கோவம் வரும்.
அப்பா, அம்மாவுக்கு என்னாச்சு உடம்புக்கு?
அதான்ப்பா தெரியல. டாக்டர் மருந்து மாத்தி மருந்து கொடுக்கறாரு. விட்டு விட்டு ஜுரம் அடிக்குது, அடிக்கடி மயக்கமா படுத்துக்கிறா.
இந்த உடம்போட ஏமா வந்த?
பெத்த மனம் கேட்கலடா, சதா உன் கவலை தான் புலம்பிக்கிட்டே இருக்கா.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, கோவம் என் கண்ணை மறைச்சிருச்சு, தப்பு பண்ணிட்டேன். ஆமா, செண்பகம் எப்படி பாருங்க?
ரொம்ப நல்லா இருக்காளா, சந்தோஷமா இருக்காளா கேள்விப்பட்டேன்.
அம்மா, தங்கராஜ் அவகிட்ட அன்பா இருக்கானா?
உசுரா இருக்கானா? பார்வதி கூட அவளை தான் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறா.
எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரி. நான் நடந்துகிட்டது நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏமா எவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நேரமாவது போங்கம்மா, போங்க.
வரேன்டா.
வரேன்பா.
அம்மா, உடம்ப பாத்துக்கம்மா. அப்பா ஜாக்கிரதையா கூட்டி போ.
என்னங்க ரசம் போடவா?
உன்னோட குழம்பு ஊத்து. எங்க அந்த பையன்?
இத வரானே.
ஏடா அங்க என்ன பண்ணிட்டு இருந்தா? சாப்பிடு.
இந்தாங்க மோர், சாப்பிடுங்க.
என்னம்மா இன்னைக்கு குழம்பு புது மாதிரி இருக்கு?
ஏண்டா நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா? ரொம்ப பிரமாதமா இருக்குமா.
நான் சமைக்கலடா, எல்லாம் உன் பொண்டாட்டி கைராசி.
பொண்டாட்டி சமை
இன்னைக்குதான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கா, நல்லா சாப்பிடு.
என்னடா இது குழம்பு இப்படி இருக்கேன்னு பார்த்தேன். குழம்பா இது? நான் இது இங்க மாட்டேங்கிற. ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு? அவ சமையல் கத்துக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா? இப்படி பொருள் எல்லாம் பாழா இருக்க நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். நீ ஏன்டா சாப்பிடாம உட்காந்துக்கிற? சாப்பிடு. இந்த காலத்து பயலுகா பொண்டாட்டி சமைச்சிருந்தா மண்ணாந்த கூட திம்பானுங்களே, மானங்கட்ட பயலுகா. நீ சாப்பிடுப்பா, சாப்பிடு.
என்னடா சாப்பிடாம எழுந்திருச்சிட்ட?
எப்படிமா சாப்பிடுறது? அவருக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுறாரு? இந்த பார், அவருக்கு எங்களை பிடிக்கலன்னா நேரடியா சொல்ல சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் கண்காம போயிடுறோம்.
டேய், இந்த கொஞ்ச நாள்லயே இந்த முடிவுக்கு வந்துட்டியே. இந்த 28 வருஷமா உங்க அப்பனோட நான் என்ன பாடுபட்டிருப்பேன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா? குடும்பம்னு இருந்தா இந்த மாதிரி குழப்பங்களா இருக்கதாண்டா செய்யும். உங்க அப்பன் குணம் உனக்கு தெரியாதா? அவர் அன்பா பேசி நான் கேட்டதே இல்ல, சிரிச்சு ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அது அவர் பிறவி குணம்டா.
அதுக்காக நீ பொறுத்துக்கலாம், நான் பொறுத்துக்கலாம், செண்பகத்துக்கு நான் தலையெழுத்தா? மாமியார் கொடுமைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இங்க என்னன்னா மாமனார் கொடுமையா இருக்கு.
அப்படிலாம் பேசாதப்பா. உன் மாமனார் குடும்பத்து மேல இருக்கிற வெறுப்புல இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படி பேச போறாரு? ஒரு நாளைக்கு அடங்கிதானே ஆகணும்.
செண்பகம் என் மேல ஆசைப்பட்டு அவ பிறந்த வீட்டையே உதறிட்டு இங்க வந்திருக்கா. அவ தப்பு பண்ணா கண்டிக்கலாம், ஆனா கைப்பட்ட குத்தம் கால்பட்ட குத்தம்னா எப்படிமா?
என்ன நம்பி வந்தவள நான் சந்தோஷமா வச்சுக்கலன்னா எனக்கு மீச இருக்கிறதுல அர்த்தம் இல்லம்மா.
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடியும்பாங்க. அவர் படுத்துறது போதாதா?
எல்லாம் ஒன்னாலதாம்மா. அன்னைக்கே எங்களை பேசாம விட்டுருந்தா நாங்க எங்கேயாவது போய் கூழோ கஞ்சியோ குடிச்சு நிம்மதியா இருந்திருப்போம். அழைச்சிட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே. ச்சே,
தங்கராசு, டேய் தங்கராசு, டேய்.
வெட்டுடுங்கண்ணா.
சும்மா இரு.
விடுங்க, இதை பாருங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதி தான் 4 நல்லா இருக்கு மாமா சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அவருக்குன்னு ஏதாவது சொல்லுவார்.
என்னங்க பெரியவங்க சொன்னா நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. நான் அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா என்னையே சும்மா பாத்துட்டு இருப்பீங்க, இதை சாப்பிட போறது இல்ல. நான் வரேன்.
இந்தா.
என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா?
அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன். இப்ப குளிக்க போறேன்.
ஆஹா, நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுப்பிட்டேன்.
அதெல்லாம் நான் செய்யறது இல்ல. இப்ப குளிக்க போறேன், குளிக்க.
சிங்காரம், நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க மாட்டியே?
நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன்.
அதான் சரி. ஊருக்குள்ள 2-3 பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு, வாஸ்தவமா?
காதோரம் எனக்கு கொஞ்சம் நரைச்சிருக்கு, அவ்வளவுதான்.
நான் என்ன நினைச்சுப்பிட்டேன், உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பித்த நர.
வரட்டுமா?
வண்டி மாடு வருதா? சுத்த கிறுக்கனா இருக்கலாம். இது ஆடுடா.
இங்க பாரு, எதுலயும் அவசரப்படாத. ஒரு இடத்துக்கு 4 இடம் நல்லா ஏறி இறங்கி நல்ல டிராக்டரா பார்த்து வாங்கிட்டு வா. இந்த ஊருக்காரெல்லாம் மூக்கு மேல விரல வைக்கணும். என்ன, ஒரு நாள் 2 நாள் அதிகமானாலும் பரவாயில்ல, நல்லா பார்த்து வாங்கிட்டு வா.
சரிப்பா, நான் ஒண்ணு கேட்கறேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
என்னை பத்தி உனக்கு தெரியும், கோபம் வராதபடி கேளு.
இல்ல, இவ்வளவு விலை கொடுத்து இப்ப டிராக்டர் வாங்குற அவசியம் தானா?
பின்ன நம்மளோட நிலம் அதிகமா இருக்குன்னு பெருமை பேசுறவனெல்லாம் பல ஏற்கனவே பேச்சு உழுதுட்டு இருக்கானுங்க. அவனுக்கு முன்னால புதுசா டிராக்டர் வாங்கி உழுதா தான் நம்மளுக்கு வரவா. பாப்பா நின்னுட்டு பேசிட்டு இருக்கிற, பஸ்ஸுக்கு நேரமாச்சு, போ. அட போறான்னா.
இந்தாங்க.
வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வர்ற?
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீங்க சீக்கிரம் வந்துட்டாலே போதும். ஊரு கெட்டு போய் கிடக்கு, நல்ல இடமா பார்த்து தங்குங்க.
இந்தா கருப்போட திரும்பி வரேன், போதுமா?
ஏய், அங்க என்னடா பண்ற?
ஒண்ணு இல்லப்பா, வர்றேன்.
டேய் தங்கவேலு, அம்மாவுக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு, டவுன் ஆஸ்பத்திரி போற, வீட்டை பாத்துக்க.
ஏய் மணினே, அதே வேண்டாம் போட்டு உடைக்கிற. அது எவர் சொல்ற குடம். முன்ன பின்ன பிறந்த வீட்டுல வந்து பாத்திருக்கியா நீ?
தெரியாம கை தவறி விழுந்துருச்சு மாமா.
என்ன என்ன எப்படி தெரியாம போயிரு? மனசுல கொஞ்சமாவது பயம் இருக்கணும். இதெல்லாம் நான் பார்த்து சொந்தமா சேர்த்தது. இன்னும் அப்பா வீட்டுல இருந்து வண்டி வண்டியா சீதனம் கொண்டு வந்த மாதிரி நடப்போம். ஏய், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன்.
இப்ப என்ன செய்யணுங்கிறீங்க? பேசினாலும் குத்தம், பேசாட்டினாலும் குத்தம். நான் என்ன பாத்திரத்தை வேணும்னா போட்டேன்? சீர்சனத்தின் பெருசா குத்தி காட்டுறீங்களே. எங்க அப்பா சீர் கொண்டு வந்தப்ப நீங்க தானே வேணாம்னு சொல்லி ஆமான் படுத்துனீங்க. இப்ப மட்டும் என்னத்துக்கு குறை சொல்றீங்க? எதுக்கு ஒரு அளவு வேணும்.
டாக்டரே சொல்லிவிட்டாரு ஒரு கோளாறும் இல்லைன்னு. பணம் பாட்டுக்கு செலவாகிட்டே இருக்கு, உடம்பு மட்டும் தேரவே இல்லை. என்ன நேரமோ என்னமோ, ஒண்ணு மாத்தி ஒண்ணு பாடா படுத்துது.
என்னையா பண்றது? முத்தையன் ஜெயிலுக்கு போயிட்டான். எப்படியோ நடக்க வேண்டிய கல்யாணம் எப்படியோ நடந்துருச்சு. நீ ஆம்பளை தாங்கிக்கிட்ட, அது தாய் மனசு தாங்கிக்கல.
சொல்லி சொன்னா கோவிச்சுக்க. இவ்வளவுக்கும் காரணம் நீதான்ப்பா. உன் மச்சான் தான் பிடிவாத காரணம். நீ அவருக்கு மேல ஒருபடி ஏறி நின்ன.
பாவம் அந்த மங்களம். அண்ணன் ஒரு பக்கம், நீ இந்த பக்கம். பாவம் அவன் என்ன பண்ணுவா? அதான் படுத்துட்டா.
அக்காவுக்கு உடம்புல ஒரு வியாதியும் இல்ல, எல்லாம் மனோவியாதி தான்.
அம்மா,
செண்பகம் வந்துட்டியாம்மா? நல்லா இருக்கியா?
நான் நல்லதாமா இருக்கேன். எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருக்க கூடாதாம்மா? நீ எப்படிமா இருக்க?
அழாதம்மா, நீ வந்துட்டல்ல, எல்லாம் சரியா போயிடும். ஏம்மா, உன் புருஷன் உன்கிட்ட ஆசையா இருக்கானா? நீ சந்தோஷமா இருக்கியா?
அவர் என் மேல உசுரே வச்சிருக்காருமா. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டதுல இருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
அடாத விடுமா. ஏமா செண்பகம், முழுகாம இருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. வர ஆவணி 14ஆம் தேதி தான் நாள் நல்லா இருக்கான். அன்னைக்குதான் மாமா ஜோசியரை கேட்டுட்டு வந்து சொன்னாரு.
ஏமா, வீட்டுல சொல்லிட்டு தானே வந்த?
இல்லம்மா, நான் வந்தது யாருக்கும் தெரியாது.
அவங்களுக்கு தெரிஞ்ச திட்டுக்கிட்டு போறாங்கம்மா.
இங்க எதுக்கு வந்த? போவடியே.
அப்பா,
என்னங்க
நீ சுமாரடி. பாருடி, நீ இந்த சுருளிவேலோட மக இல்லடி, சிவனாண்டியோட மருமக. உன்னை பெத்ததுக்கு அவளை படுக்க வச்சுட்ட, கூட பிறந்தவனையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்ட. நான் ஒருத்தன் தான் பாக்கி. எனக்கு என்ன வச்சிருக்க?
என்னங்க, வீடு தேடி ஆசையா வந்த புள்ளைய இப்படி பேசுறீங்களே.
முறகட்டு போனவ இங்க எதுக்கு வந்தா? இனி இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. முதல்ல போக சொல்ல வெளியே, போக சொல்ல வெளியே.
போறப்பா போறேன். இவ்வளவு பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் நான் இங்க நிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் ரோஷம் கட்டவே இல்ல. புருஷன் வீட்டை மதிக்க வந்தவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
என்னங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? செண்பகம்னா உசுருன்னு சொல்லுவீங்களே.
இல்லைங்கிறியே, என்னைக்குமே அவ என் உசுருதான். நான் ஏன் அவளை அப்படி துரத்தினேன்? அவ இங்க வந்து போன விஷயம் அந்த குணங்கட்ட பயலுக்கு தெரிஞ்சா கண்டபடி குதிப்பானேங்கிற பயம். அதனால அவ மறுபடியும் இங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல என் மனசை இரும்பாக்கிட்டு அவளை இப்படி எல்லாம் பேசுனேன்.
அப்படியே நில்லு. இந்த வீட்டோட வாச படியா கூடாது நீ.
மாமா,
அந்த உறவு இன்னையோட செத்து போச்சு. எங்க போயிட்டு வர? எங்க போயிட்டு வர? கேக்குறேன்ல, பதில் சொல்லு. எங்கடி போயிருந்த?
அம்மா படுத்த படுக்கையா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் பாத்துட்டு வரேன்.
யார கேட்டுடி போன? என்ன மதிக்காத உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
ஏங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? குடும்பங்கிறது நாலு செவுத்துக்குள்ளேம்பாங்க, இப்படி தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களே.
என்னடி என்னடி சொன்ன? எல்லாம் நீ கொடுக்கிற இடம்டி. நேத்து வந்து இந்த நாய் இப்படி குலைக்குதுன்னா யார் கொடுத்த தைரியம்? உன்னை சொல்லி குத்தம் இல்லடி. என் மகன் வரட்டும், வரட்டும். என் மகன் ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
என்னங்க இப்படி கோவிச்சுக்கிறீங்க? மருமகளை தெருவில் நிக்க வச்சிட்டீங்களே, ஊரே கூடி வேடிக்கை பாக்குற.
ஏய் போயா போயா, வேலையை பார்த்துட்டு. இது எங்க குடும்ப விஷயம். போயா.
ஏங்க ஊருக்கு போன உங்க பையன் வரட்டுங்க, அது வரைக்கும் இந்த பொண்ணு எங்கெங்க போகும்?
எங்கேயோ போயிட்டு போறதுக்கு இடம் இல்ல. ஏய் நீ உள்ள போடி, போடி போடி உள்ள போடி.
என்னங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
பக்கத்து நாய்க்கு வக்காலத்தை வாங்க வந்துக்கிற.
ஐயோ, நான் சொல்றதை கேளுங்களேன். என்னங்க?
ஐயா ஐயா, உங்க பொண்ணு செண்பகம் வீட்டுல கோச்சிக்கிட்டு போய் கிணத்துல விதிச்சுங்க ஐயா.
என்னடா சொல்ற நீ?
ஐயோ அம்மா செண்பகம்!
ஐயா வந்து பாருங்க. அம்மாடி அம்மாடி, அம்மா என்ன பாருமா, என்ன பாருமா, வாசிக்கு நான் குறுக்க நிக்கிறேன். ஏமா இப்படி செஞ்சுக்கிட்ட? அம்மா பாருமா, பாருமா, என்ன உங்க அப்பா பாருமா. அம்மாடி அம்மாடி, அம்மா அம்மா அம்மா, செண்பகம் செண்பகம், அம்மா. பெரிய உலகமாக பஞ்சாயத்துன்னு பெருமை பேசுவீங்களே, இப்ப என்னய்யா சொல்றீங்க? என் மவ செத்து பொழைச்சு வந்திருக்காயா, அன்னைக்கே கல்யாணம் வேண்டான்னு கேட்டீங்களா? ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டவள இன்னைக்கு தற்கொலை செஞ்சுக்க பார்த்தான்னா எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சிருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க.
ஏன் இஷ்ட விரோதமா நீங்களே பஞ்சாயத்து வழக்கம்னு சொல்லி கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க. சரி, நடந்தது நடந்துச்சுன்னு நானும் விரோதத்தை மறந்துட்டு வீட்டுக்கு கூட்டு போலியா? தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என் மகனை கொலை பண்ண வந்துட்டாயா உன் மகன்? அதை பத்தி நினைச்சு பாருங்க. வேற ஒருத்தனா இருந்தா அப்பயே விரட்டி இருப்பான்.
அத உணர்ந்துதான் என் மான மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு சீர்வரிசையோட மதிக்காத வீட்டு வாசல்ல போய் நின்ன. இவன் உண்மையான நியாயஸ்தனா இருந்தா என்ன அவமானப்படுத்திருப்பான் ஐயா. பாருங்கய்யா, என் மகனை கண்ணு கழிய கூட விடலையா இவன். என் பகையை தீர்த்துக்கணும்னு நினைச்சிருந்தா என்கிட்ட மோதி பார்த்திருக்கணையா. அதை விட்டுட்டு பொம்பளை பைய மாதிரி
வார்த்தை அளந்து பேசு. இல்ல
என்னடா மிரட்டி பாக்குறியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? பேசியே ஊற மிரட்டுற பையடா நீ.
என்னடா என்னடா
என்னடா
சண்டை போடாத, வெளியே போய் சண்டை போடுங்கய்யா. இல்ல பஞ்சாயத்து நடத்த விடுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து படி தான் எனக்கு கை வேற பலன் கிடைச்சிருக்க. இந்த மாதிரி சுருளிவேலு, நீ இப்ப என்ன சொல்ற? நீ
எல்லாருமா கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல, இப்ப வாழ வைங்க.
அதெல்லாம் முடியாதையா, வேற ஏதாச்சும் பேசுங்க.
நீயா சொன்னா எப்படி? ஐயா வச்சு வாழ போறவன கேட்க வேண்டாமா?
அவன் தான் ஊர்ல இல்லையே, அவன் எதுக்கு ஏன் வந்து பேசணும்?
அது சரி, நீ என்னம்மா சொல்ற?
அந்த வீட்டு வாசல் நான் மறுபடியும் மிதிக்கவே மாட்டேன். அங்க நடக்கிற கொடுமை எல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. அவர் என்னை கூட்டிட்டு போய் ஒரு குடிசையில வச்சாலும் சரி, கஞ்சோ கூழோ கொடுத்தாலும் சரி, அவர் கூடயே இருந்துட்டு போயிடுறேன்.
என் மக வாழ்ந்தா அவனோட தனி கொடுத்தன வாழட்டும், இல்ல பேசாம காலம் பூரா என் வீட்லயே இருக்கட்டுமே.
நடந்தது நடந்து போச்சு. உன் மருமகளை கூட்டிட்டு போய் இனிமேலாவது நல்லபடியா பாத்துக்கோ. அவன் சின்ன சிறுசுக.
யோ, அந்த நியாயமெல்லாம் பேசாத. அந்த புள்ள என் வீட்டு வாசப்படி மிதிக்க கூடாது.
என்ன தலைவர் ஐயா இப்படி தர்ம சங்கடத்தை கொஞ்சம் விட்டுட்டானுங்க?
ரெண்டு பேருமே ஒத்து வரலன்னா எப்படி?
புரியுதுல்ல? அப்ப அத்துட்டுங்க.
அத்துடவா? ஏயா உனக்கு என்ன பைத்தியமா? வாழ வேண்டிய பிள்ளைகளை வாழ்த்த வேண்டிய நீயே இந்த வார்த்தையை சொல்லாமா?
ஏன் சொன்ன? நான் என் பக்கத்து நியாயத்தை சொல்றேன் ஐயா.
இத நீ எப்படியா சொல்லலாம்? தாலி கட்டது ஓ மகன், அவன் சொல்லணும்.
அத்தோடு நானா சொல்றேன்? அவன் சொல்லித்தாயா நான் சொல்றது.
பொய் மாமா, அவர் அப்படி சொல்லிருக்கவே மாட்டாரு. அநியாயமா எங்க வாழ்க்கை வந்துடாதீங்க மாமா.
என் பையனுக்கு என்னைக்குமே இது மேல இஷ்டம் வந்து இல்லையா?
மாமா, நீங்க மனுஷன் தானே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த பாவம் உங்களுக்கு சும்மா விடாது.
பாருங்க ஐயா, எவ்வளவு மரியாதையா பேசுறான்னு. இங்கேயே இப்படி பேசுறவோ வீட்டுல என்னென்ன பேசியிருப்பா. என்னையும் மதிக்கிறது இல்ல, மாமியார் பேச்சு கேட்கறது இல்ல, புருஷன் பேச்சு எடுத்தெறிஞ்சு பேசுறா. இதெல்லாம் பார்த்து பார்த்து ஐயா மனசு வெறுத்து போயிட்டான். இவன் வீட்டுல இருக்க வரைக்கும் நான் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லி எங்கேயோ போயிட்டான்.
இவ்வளவு போய் அவர் என்கிட்ட கோச்சிட்டே போகல.
ஏய் வாய மூடு. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா மான மரியாதை எல்லாம் போயிரு.
சிவனாண்டி, எது எப்படி இருந்தாலும் கட்டினவனை கேட்காம அத்து விடுறது தப்புயா?
அதுக்கு நான் பொறுப்பியா? ஊருக்கு போய்க்கிற மகன் திரும்பி வந்து இது ஒத்துக்கலன்னா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் காலில் விழுந்து ஊருடைய நான் மன்னிப்பு கேட்கிறேன். இதோ இவ காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கிறேன். என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்ன, சிவனாண்டி இவ்வளவு உறுதியா சொல்றப்ப ஏன் தயங்குறீங்க?
நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், நீங்க திருந்துறதாவும் இல்ல சேர்றதாவும் இல்ல. அதனால பஞ்சாயத்தாராகிய நாங்க சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். சிவனாண்டி மகனுக்கும் சுருளிவேலு மகளுக்கும் நடந்த திருமண சொந்த பந்தம் எல்லாம் இன்னைய தேதியிலிருந்து அத்து விட்டாச்சு. இனிமே உன் வீட்டு நல்லது கெட்டதுக்கு அவன் வர்றதோ இல்ல அவன் வீட்டு நல்லது கெட்டதுக்கு நீ போறதோ கூடாது. அப்படி மீறி நடந்தா பஞ்சாயத்தார் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு ஆகணும்.
சரி, விஷயம் முடிஞ்சிருச்சு. அவ கழுத்துல என் மகன் கட்டின தாலி இருக்கு, கழட்டி கொடுக்க சொல்லுங்க.
முடியாது. அப்படி இந்த தாலி தான் வேணும்னா யார் இதை என் கழுத்துல கட்டினாங்களோ அவங்களே வந்து கழட்டி போக சொல்லுங்க.
ஏமா, இவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் பிடிவாதமா இருந்தா எப்படி? நீயா கழட்டி தரியா இல்ல ஆளை வச்சு கழட்ட சொல்லவா?
அது இந்த உயிருக்கு வரைக்கும் நடக்காது. அப்படி இதுதான் வேணும்னா என் கழுத்தை வெட்டிட்டு எடுத்துட்டு போங்க.
அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் என் ராசாவத்தாக.
இங்கே எங்கே கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஏய் நிறுத்துறி, எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒண்ணும் தெரியாதவன் நினைச்சியா? நாங்க கண்ணை மூடிட்டா எகுத்தாப்புல உள்ளவங்கள பாத்துட்டு போயிருவாங்க.
அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன்.
வச்சுக்கம்மா. ஐயோ,
ஏ அப்பா, பெரிய இலக்கியத்தை பேசிட்டாரு, மேல பேசுங்க.
என் இனிய தமிழ் பெரும் குடிமக்களே,
பாட்டில மறைச்சு வைடா.
என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி விட்டார்கள். நான் வருகின்ற போது ஒரு அழகு மயில் ஆடினாள். அவள் ஆட்டம் போக்கிடும் மன வாட்டம். பார்ப்பவர் உள்ளத்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம். அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம். கலை உலகிலே அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம்.
கரகாட்ட கான மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு கொஞ்சம் புரியா, இந்த பழையப்பட்டு கந்தசாமி அவர்கள் இந்த 50 குத்துகிறேன்.
எத்தனை பட்டு பட்டுன்னு குத்திட்டு விடுங்க ஐயா. பாத்து பாத்து.
மேலவாமா, உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி வந்தேன்.
அடுத்தாலே
தள்ளுங்கப்பா. இது 100, இது ஒரு 50, ஆக மொத்தம் 150. இந்த 150 ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா?
எதுக்கு?
உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தலைமையில பார்க்க வேணாமா?
நடிகர் சொன்னதை கேட்டியா?
அதை விட எனக்கு வேற என்ன வேலை? வரட்டும், வச்சு வாங்கிடுறேன்.